தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சியை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 23ஆம் பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. மாரி மலைமுழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இதுல ஒரு காட்சியை ஆண்டாள் நாச்சியார் ரொம்ப அழகாக எடுத்து நம்ம கண் முன்னே வைக்கிறார். என்ன அது அப்படின்னு பார்த்தா, ஒரு நல்ல மழை பெய்யும் நேரத்துல குகைக்குள்ளிருந்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சிங்கம் அப்படியே பீறிக்கிட்டு அந்த முடியெல்லாம் சிலிப்பிண்டு எழுந்து வருகிறதாம். அது போல ஒரு காட்சியை இதுல ஆண்டாள் விவரிக்கிறார். வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு அப்படின்னா அந்த சிங்கம் வந்து என்ன பண்ணுகின்றதாம், அதோடைய அந்த பிடரி முடியை வந்து இப்படி சிலுப்பிக்கிட்டு பேர்ந்துதறி இப்படி சிலுப்பி விட்டு மூறி நிமிர்ந்த நல்ல ஒரு கம்பீரமான ஒரு நடையை முழங்கிக் கொண்டே புறப்பட்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. போதருமா போலே அது போல நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றிங்கனே, அதாவது அது எப்படி வருமோ அது போல கண்ணபிரானே நீயும் எழுந்து வர வேண்டும். ஒரு குகைக்குள்ள இருந்து ஒரு சிங்கமானது வந்தா எப்படி இருக்கும், அது போல நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்ற. சரி, எதுக்கு இங்க சிங்கத்தை இங்க உதாரணம் காட்டுகிறார் அப்படின்னு பார்த்தா, முதல் பாசுரத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு பார்த்தோம். யசோதையுடைய இளம் சிங்கமாக விளங்கக்கூடியவன், அதாவது யசோதையுடைய வீரமகனாக விளங்கக்கூடியவன் கண்ணபிரான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. இன்னொரு ஒரு சின்ன குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 23வது பாசுரம் இல்லையா, இந்த இரண்டையும் மூன்றையும் கூட்டினா 5 அப்படின்னு வரும். 5 அப்படின்றது சிம்மத்திற்குரிய ராசி. அப்போ அதனால இங்க வந்து சிம்மத்தை பற்றி எடுத்துரைக்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். எல்லாவற்றிலும் கண்ணனை ஒப்பிட்டு பார்க்கின்றாளாம் ஆண்டாள் நாச்சியார். காட்டு ஒரு குறிப்பு போல ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துகிறார். அடுத்து, உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அதாவது அந்த சிங்கமானது எப்படி நடந்து வந்து குகையிலிருந்து வெளியே வந்து நிற்கின்றதோ அது போல உறங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணபிரானே, நீங்களும் அப்படியே கம்பீரமா எழுந்து நடந்து வந்து உங்களுடைய சிங்காசனத்தின் மீது உட்கார்ந்து உங்களை பார்க்க வந்திருக்கின்ற எங்களைப் போல கோபியர்களுக்கு எங்களுடைய தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்ய வேண்டும், அருள வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. கண்ணன் வந்து நடந்து வரும் பொழுது அந்த கம்பீர நடை, அந்த சீரிய வேகம், அந்த கூர்மையான பார்வை, இதையெல்லாம் கண்ணனோடு ஒப்பிட்டு பார்க்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அப்ப இந்த பாடல்ல என்ன சொல்ற, ஆண்டாள் நாச்சியாரும் அவளுடைய தோழிகள் கோபியர்களும் கூடி நிற்கின்றார்கள் இல்லையா? அப்ப கண்ணபிரானை எழுப்புகிறார்கள். எழுப்பி அவனுடைய பெருமையை சொல்றான். நீ இப்படியெல்லாம் நடப்ப, நீ இப்படியெல்லாம் வேகமா நீ எழுந்து வந்தா இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு கண்ணபிரானுக்கு எடுத்துரைக்கின்றார்கள். அது அந்த சிங்கம் வந்து எப்படி ஒரு சீரிய நடையில் கம்பீர நடையில் எழுந்து வருமோ அது போல கண்ணா நீயும் கம்பீரமாக எழுந்து வந்து இந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடல்ல குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நல் செறி கழல்தாள் இணைக்காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், மாணிக்கவாசகர் அந்த விடியற்காலை பொழுதை வந்து சிவபெருமானுக்கு எடுத்துரைக்கின்றாராம். அவருக்கு யாராவது சொல்லி தெரிய வேண்டுமா என்ன? இருந்தாலும் நம்முடைய கடமை இல்லையா, அவரை எழுந்துக்கணும் அப்படின்னு நம்ம ஆசையா செல்லமா அவரை எழுப்புனா எப்படி இருக்கும்? அதை தான் இதுல மாணிக்கவாசகர் செய்கிறார். பொழுது விடிந்து விட்டது சிவபெருமானே, பூங்குயில்கள்லாம் கூவுகின்றதாம். கோழியும் கூவிடுச்சு, பூங்குயில்களும் கீச்சு கீச்சுன்னு கூவ ஆரம்பிச்சிருச்சு. குருகுகள் அப்படின்னா இந்த குட்டி குட்டியா இருக்கும் பாருங்க சிட்டுக்குருவிகள். அந்த குருவிகளெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும். ஆனா அது எழுப்புகின்ற ஒலியானது ரொம்ப ரம்யமா இருக்கும். அந்த காலை பொழுது, விடியற் காலை பொழுதுல அந்த சிட்டுக்குருவிகளெல்லாம் கீச்சு கீச்சுன்னு அந்த எழுப்புகின்ற ஒலி ரொம்ப ரம்யமாக இருக்கும். அந்த காலை பொழுதுல இயம்பின சங்கம், அதாவது இந்த கோயில் திறப்பதற்காக அந்த மங்களகரமான அந்த சங்கு ஒலி எழும்புகின்றதாம். அப்படி இந்த காலை பொழுதை விவரிக்கின்றார் மாணிக்கவாசகர். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. அதாவது இந்த வரிகள்ல என்ன சொல்றார் மாணிக்கவாசகர் அப்படின்னா, அந்த சூரிய ஒளி மேலே எழுந்து வரும் பொழுது அந்த விண்மீன்கள், அந்த நட்சத்திர கூட்டத்தின் ஒளியெல்லாம் எப்படி மங்கி விடுகின்றதோ, தாரகை அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், நட்சத்திரம் அப்படின்னு பார்த்திருக்கோம் இல்லையா? அப்ப இந்த நட்சத்திர கூட்டத்தின் அந்த ஒளியெல்லாம் மழுங்கி சூரியன் உதயமாகின்றது அப்படின்னு சொல்றார். அந்த நேரத்துல சிவபெருமானே, உங்களுடைய அந்த ஒளி பொருந்திய அந்த தாளினை எங்களுக்கு காட்டி அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சிவபெருமானை எழுப்புகின்றார். அவருடைய அந்த பொற்தாள்களை, அவருடைய மலர் போன்ற அந்த பாதங்களை காட்டி எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் வேண்டுகிறார். அடுத்து தேவ நல் செறி கழல்தாள் இணை காட்டாய். அதான் தேவனுக்கெல்லாம் தேவனாக விளங்கக்கூடியவன் யாரு? நம்ம மகாதேவன் இல்லையா? மகாதேவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானே, உன்னுடைய அந்த கழல், அந்த மலர் போன்ற பாதங்களை எங்களுக்கு காட்டி எழுந்தருள வேண்டும், எழுந்து எங்களுக்கு அருள வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. சிவபெருமானுக்கு உருவமே கிடையாது அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா இங்க எதுக்கு திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அப்படின்னு சொல்றாரு? எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்திருப்பவன் சிவபெருமான். அப்போ அப்படி இருக்கவங்கள நம்மளால உணர முடியுமா? உணர முடியாது. அப்போ சிவபெருமானே கருணை கொண்டு உருவம் எடுத்து வருகின்றாராம். அதைத்தான் இதுல சொல்றாங்க, திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய். அதாவது யார் ஒருவரும் தன் அறிவை கொண்டு அவரை அறிய முடியாது. நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ சாஸ்திரங்கள் படிச்சிருக்கேன், இவ்வளோ சம்பிரதாயங்களை படிச்சிருக்கேன், எல்லா ஞானமும் எனக்கு அத்துப்படி அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் காண்பதற்கு அரியவனாக நிற்கின்றானாம். அவர்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கே தெரியாதாம், அவர்களுக்கெல்லாம் காணவே முடியாதாம். யாவரும் அறிவறியார், அவருடைய அறிவை கொண்டு அவனை காணவே முடியாது. எவரொருவர் அன்பை கொண்டு காண்கிறார்களோ அவர்களுக்கு எளிமையானவன் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது போல யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய், அதாவது யாரொருவர் அடியவராக எளிமையாக வந்து அவன் முன் நிற்கின்றார்களோ அவர்களுக்கு அடியவராக வந்து காட்சி தருவானாம் சிவபெருமான். அடியவருக்கு அடியவராய் நிற்பார் சிவபெருமான். அதை தான் இங்க மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.